manbumigumakkalea வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போது ரெண்டாவதாக வந்துட்டு ஒரு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி தகாத உறவின் அடிப்படையில் வந்துட்டு ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கணவருடைய சொத்துல, அதாவது அப்பாவுடைய சொத்துலையும் சரி கணவருடைய சொத்துலையும் சரி அவங்களுக்கு பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தகாத உறவுல பிறந்த குழந்தைங்களுக்கும் அப்பாவுடைய சொத்துல பங்கு இருக்கா, Jeevanamsam வந்துட்டு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சட்டத்தை முழுசா நம்புறேன், சட்டப்படி தான் நடப்பேன்.
நீ சொல்ற சட்டம் சிஸ்டத்தை காப்பாத்துமே தவிர நியாயத்தை இல்லை.
சட்டமா? எங்க இருக்கிறதுக்கு இந்த நாட்டுல மரியாதை இருக்குங்களா என்ன?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
அவருடைய அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதாவது இந்து திருமண சட்டம் 1955 படி ஒருவருக்கு ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதாவது ஒருவர் ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ ஒரு முறை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஒருவேளை அவங்க வந்துட்டு ஆண் பெண்ணுக்கு தெரியாமலோ இல்லை பெண் ஆணுக்கு தெரியாமலோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, பழைய சட்டம் ஐபிசி படி பார்த்தீங்கன்னா செக்ஷன் 494 அது படி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது புது சட்டம் பிஎன்எஸ் படி எடுத்துட்டீங்க அப்படின்னா செக்ஷன் 82ல் வருது. அந்த 82 படி அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கான தண்டனையாக என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஃபைனும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த ரெண்டுமே சேர்ந்து வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது ஓகே, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணது முதல் கல்யாணம் பண்ணது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்களுக்கு முதல் கல்யாணம் பண்ணது தெரியாது. முதல் திருமணத்தை மறைச்சி இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பழைய செக்ஷன் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் ஐபிசி 495ல வந்துட்டு வருது. இதை புது செக்ஷன்ஸில் புது லாவில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பிஎன்எஸ், அதுவும் 82க்குள்ளே தான் வந்துட்டு வருது. இதுக்கான தண்டனையாக என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அது வந்து 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ப்ளஸ் அபராதம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த ரெண்டுமே சேர்த்து அபராதம், இந்த ரெண்டுமே சேர்த்து தண்டனையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இரண்டாவது திருமணம் அப்படின்றது செய்ய முடியாது. ஒருவேளை செஞ்சால் அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்போ இரண்டாவது திருமணம் எப்போல்லாம் செய்யலாம், அந்த இரண்டாவது திருமணம் எப்போதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா, முதல் மனைவி இருக்காங்க, இல்லைன்னா முதல் கணவன் இருக்காரு. இப்போ இவங்களுக்கு எதிராக நம்ம நீதிமன்றத்தில் போய் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து விவாகரத்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறமா டிவோர்ஸ் வந்து நீங்கள் கோர்ட்டில் ப்ராப்பராக வந்துட்டு வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய லிமிட்டேஷன்ஸ் பீரியட் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுற மேரேஜ் செல்லும், சட்டப்படியும் செல்லும்.
அப்படி இல்லை, ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல் கணவனோ இல்லை முதல் மனைவியோ இறந்திருந்தால் அவங்க உயிரோட இல்லாமல் இருக்கணும், அவங்க வந்துட்டு இறந்து போயிருக்கணும். அப்படி இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு நீங்கள் இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொத்து உரிமை. நம்மளுடைய வாரிசுரிமை சட்டப்படி பார்த்தீங்க அப்படிங்கும்போது முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கும் சரி முதல் மனைவிக்கும் சரி வாரிசுரிமை சட்டப்படி அவங்களுடைய சொத்துல பங்கு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது முறையாக திருமணம் நடைபெற்று முதல் மனைவிக்கு அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த கணவருடைய சொத்துல முழுசாக வந்துட்டு பங்கு இருக்குது. இந்த முழுசாக பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறத ரெண்டாக வந்துட்டு பிரிச்சுக்கலாம். அவருடைய சொத்துன்னா எந்தெந்த சொத்தாக வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்று பூர்வீக சொத்து, இன்னொன்று சுய சம்பாத்திய சொத்து. பூர்வீக சொத்து அப்படிங்கிறது தன்னுடைய தாத்தா காலத்தில், பாட்டன் காலத்தில், முப்பாட்டன் காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வம்சாவளியாக வரக்கூடிய சொத்துக்கள், பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த பூர்வீக சொத்து அப்படின்றது ஒரு சொத்து. இன்னொன்று சுய சம்பாத்திய சொத்து, செல்ஃப் அக்யர்டு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. கணவராக வந்துட்டு சம்பாதிச்சு அவருடைய சொந்த மூலதனத்தை வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு வாங்குறது, அதை வந்து சுய சம்பாத்திய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போது ப்ராப்பராக மேரேஜ் பண்ண முதல் மனைவிக்கும் அவங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த ரெண்டு சொத்துமே சரிபாகமாக வந்துட்டு பங்கு போய் சேரும். இப்போது முதல் மனைவி இருக்காங்க, முதல் மனைவி கிட்ட விவாகரத்து வாங்கலை, முதல் மனைவி இறந்து போகல, இப்போ ரெண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த மறுமணம் செஞ்சவங்க மூலமாக குழந்தைகள் பிறக்கிறாங்க இல்லையா? இப்போ அந்த குழந்தைகளுக்கும் இந்த மறுமணத்தில் இரண்டாவது மனைவிக்கும் எப்படி இந்த சொத்து பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்து வாரிசுரிமை சட்டப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா இரண்டாவது மனைவிக்கு எந்த சொத்தும் போய் சேராது. அதே மாதிரியே இந்து வாரிசுரிமை சட்டப்படி இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த பரம்பரை சொத்துல இருந்து எந்த ஒரு பங்குமே போய் சேராது. அந்த கணவர் சம்பாதிச்ச சுய சம்பாத்திய சொத்து இருக்கு இல்லையா, அந்த சுய சம்பாத்திய சொத்துல இருந்து எப்படி முதல் மனைவிகளுடைய குழந்தைகளுக்கு பங்கு போய் சேருதோ அதே ஈக்குவலான பங்கு இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் போய் சேரும். இது சுய சம்பாத்திய சொத்துல மட்டும்தான். முதல் மனைவிக்கு பிறந்தவங்க லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுனால பரம்பரை சொத்தும் அவங்களுக்கு சேரும். இரண்டாவது மனைவிக்கு வந்துட்டு பிறந்தவங்க இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே போல் இப்போ தகாத உறவுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த தகாத உறவின் மூலமா ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்காங்க.
அவங்களுக்கு எந்த சொத்துல பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்களையும் நம்ம இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த காரணத்தினால அவங்களுக்கும் பரம்பரை சொத்துல வந்துட்டு பங்கு இல்லை. ஆனால் முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு சரிபகமாக பிரித்தா மாதிரியே அவங்களுக்கும் அதே அளவு பங்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்து வாரிசுரிமை சட்டம் சொல்லுது. இப்போது எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது முதல் மனைவிக்கும் அவங்களுடைய குழந்தைகளுக்கும் தந்தையுடைய பூர்வீக சொத்தும் சரி சுய சம்பாத்திய சொத்தும் வந்துட்டு போய் சேரும். அதே மாதிரி இரண்டாம் மனைவியோ இல்லை முறை பிறந்த ஒரு பெண்ணுக்கு பிறந்த குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுய சம்பாத்திய சொத்து மட்டும்தான் போய் சேரும். அடுத்து Jeevanamsam. இப்போ இந்த Jeevanamsam அப்படின்றது யார் யார் பெற முடியும்? முதல் மனைவிக்கு இருக்குது, இரண்டாம் மனைவிக்கு இருக்கான்னு தெரியுமா? முதல் மனைவியுடைய குழந்தைகளுக்கு இருக்குது, இரண்டாம் மனைவியுடைய குழந்தைகளுக்கும் அதுக்கப்புறம் தகாத உறவுல பிறந்த குழந்தைகளுக்கும் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னா இப்போ வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கிளியராக கேட்டுக்கோங்க. Jeevanamsam. இந்த Jeevanamsam ஒரு பெண் வந்து எந்தெந்த முறையில் வந்துட்டு பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கணவனை விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் தனக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் ஜீவனாம்சத்தை கேட்கலாம். சரி, இந்த Jeevanamsam எது வரைக்கும் வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இவங்க விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா இவங்க அடுத்த மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு வரைக்கும் வந்துட்டு கேட்கலாம். அடுத்த மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால Jeevanamsam கேட்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஆண் குழந்தையா இருந்தால் 18 வயது பூர்த்தி அடைகிற வரைக்கும் தன்னுடைய அப்பா கிட்ட வந்து Jeevanamsam கேட்கலாம். ஒரு பெண் குழந்தையா இருந்தால் அவங்க மேஜர் ஆகிற வரைக்கும் கேட்கலாம். Maximum most of the cases வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திருமணம் ஆகிற வரைக்கும் வந்துட்டு அவங்கக்கிட்ட Jeevanamsam, தன்னுடைய தகப்பன்கிட்ட வந்து Jeevanamsam கேட்கலாம். ஸோ இப்போது இந்த முதல் மனைவிக்கு பிறந்தவங்களும் சரி முதல் மனைவியும் சரி தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து Jeevanamsam கேட்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. இரண்டாவது மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க Jeevanamsam கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிச்சயமாக அவங்க Jeevanamsam கேட்க முடியாது. ஆனால் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் இல்லெஜிட்டிமேட் சைல்டு இருக்காங்க இல்லையா, அவங்க Jeevanamsam நிச்சயமாக கேட்க முடியும். எந்த அளவுக்கு முதல் மனைவியுடைய குழந்தைகளுக்கு உரிமை இருக்கோ அதே சம உரிமை இங்கே இருக்கு. அதே மாதிரியே தகாத உறவின் மூலமாக வந்துட்டு பிறந்த குழந்தைகளுக்கும் அதே சம உரிமை இருக்கு அப்படின்றத குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்துட்டு ரொம்ப தெளிவாக வந்துட்டு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அது சிஆர்பிசி, இப்போ வந்து அது பிஎன்எஸ்எஸ். அது வந்துட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. லெஜிட்டிமேட் சைல்டுக்கு ஜீவனாம்சம்ல என்ன மெயின்டெனன்ஸ் வந்துட்டு என்ன கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ முறையான முதல் மனைவிக்கு மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய சொத்துலையும் உரிமை இருக்குது, அவங்களுடைய ஜீவனாம்சம்லையும் உரிமை இருக்குது. இரண்டாவது மனைவிக்கும் உரிமை இருக்குது. அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா முறையான விவாகரத்து நீதிமன்றத்தின் மூலமாக கிடைச்சதுக்கு அப்புறமா தான் அவங்க இரண்டாவது மனைவின்றதை கருதப்பட்டாலும் கூட அவங்களுக்கு அந்த ஜீவனாம்சத்துக்கான உரிமை இருக்குது.
ஸோ அதே மாதிரியே ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு கேட்குறாங்க, எனக்கும் கூட சப்ஸ்கிரிப்ஷனில் இது கமெண்ட்ஸ்லலாம் வந்துட்டு வந்திருக்கு. இப்போது இந்த ஊர் சைட்லலாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த ஊர் சைடில் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சில பேருக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்படி அந்த பிரச்சனைகள்ல இருக்கும்போது இந்த ஊர் பெரிய மனுஷங்கள்லாம் வந்துட்டு உட்காந்து பேசியோ இல்லைனாக்கா ஏதாவது ஒரு நோட்டரி அட்வொகேட்டை வந்துட்டு வச்சு அவங்க வந்து எழுதி வாங்கிட்டாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மனக்கசப்பு இருக்குது, ஸோ எழுதிட்டோம், நாங்கள் வந்துட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டோம், அதனால இவங்களுடைய திருமணம் வந்துட்டு ரத்தாயிடுச்சு, இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது டாக்குமெண்ட் மூலமாக வந்துட்டு எழுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த திருமணம் ரத்து செய்யப்படவில்லைன்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய திருமணம் எப்போ ரத்து செய்யப்படும் அப்படின்னா முறையாக நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு முறையாக விவாகரத்து பெற்ற பிறகு, அதுவும் அப்பீல் போயிட்டாங்க அப்படின்னா கூட அது வந்துட்டு ரத்து செய்யப்பட்டதாக கருதாது. ஸோ முறையாக போயிட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுக்கு பிறகு தான் உங்களுடைய திருமணம் ரத்தாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கணும். ஸோ அந்த கேள்வி கேட்ட நண்பருக்கு இந்த தகவல் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்துட்டு போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பற்றியும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் வந்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேரா இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை.